உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபது அதாவது இன்று கஃப் தினசரி ராசி பலன் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். செகண்ட் இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிப்போம். பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை. திதி ஆஸ்வின் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி. சதுர்த்தசி திதி இன்று இரவு பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அமாவாசை திதி தொடங்கும். நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் இன்று காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தொன்று காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சத்திய யோகம் இன்றிரவு எட்டு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தொன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் விஷ்டி கரணம் இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு சகுனி கரணம் இரவு பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். இதற்கு பிறகு சதுஷ்பாத கரணம் தொடங்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் மம முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மமதியம ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். குளிக காலம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலம் மாலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை மற்றும் மீண்டும் ஐந்து மணி எட்டு நிமிடம் முதல் ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் மெசேஜ் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் பத்ம யோகம் இன்று காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு லும்ப யோகம் செயல்படும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சோ சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடத்திற்கும் நிகழும். சாந்திர உதயம் காலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கும் சந்திர அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று பகல் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். கிருஷ்ண சதுர்த்தசி விரதம் நாளை.
அமாவாசை. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிப்போம். செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை. இன்று கிரகங்கள் உங்கள் மனதிற்கும் உள்ளார்ந்த உணர்வுகளுக்கும் ஆழமான அதிர்வுகளை ஏற்படுத்தும். காதலும் எதிர்மறை உணர்வுகளும் சுமைகளைப் போலவே தீவிரமாகவும் நேர்மையாகவும் அனுபவிக்கப்படும். பழைய நண்பர்களுடன் தொடர்பு கொள்ளும் முயற்சியில் முன்னேற்றம் காணவில்லை என்றால் அதற்கு காரணங்களை கவனமாக ஆராய்ந்து உடனடி முடிவுகள் எடுக்காமல் அமைதியாக யோசித்து பழுதுகளை சரி செய்வதே இந்நேரத்தில் சிறந்த வழியாகும். உங்கள் தனித்துவமான குணத்தன்மையும் சமூக நுட்பமான கவர்ச்சியும் சுற்றியுள்ள அனைவரின் கவனத்தை ஈர்க்கும். இதனால் உங்கள் சமூக மற்றும் தொழில்முறை முயற்சிகள் பரிசோதிக்கப்பட்டு பாராட்டப்படுகின்றன. இன்று உங்கள் கடின உழைப்புக்கும் திட்டமிட்ட முயற்சிக்கும் பலன் விரைவில் காட்சியளிக்கும். சிறுமனசாட்சி சிக்கல்களும் திறமையான உரையாடலும் உணர்வுபூர்வமான அணுகுமுறையும் மூலம் தீர்க்கப்படலாம். மேலும் பழைய உறவுகளை மீண்டும் இணைத்து மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கவும் இந்த நாள் சிறந்தது. வாழ்க்கையின் சுமைகளை மனதில் நெருக்கமின்றி விட்டுவிட்டு ஒவ்வொரு தருணத்தையும் மகிழ்ச்சியுடன் மற்றும் உற்சாகத்துடன் அனுபவிப்பதே உண்மையான சந்தோஷம் என கற்றுக்கொள்கிறீர்கள். ஏனெனில் பயப்படுபவர்கள் புதிய உயரங்களை தொட்டு காண முடியாதார்கள். பொறுமையும் தைரியமும் இன்று உங்கள் முக்கிய சகாக்களாகவும், குறிப்பாக சொத்து தொடர்பான ஒரு சிக்கல் தீர்ந்து உங்களுக்கு அமைதியையும் திருப்தியையும் தரும்போது உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிகளில் ஆழ்ந்த ஆதரவை வழங்குவார். இது உங்களின் தன்னம்பிக்கையை மேலும் வளர்க்கும். நீண்ட காலம் தாங்கியிருந்த இலட்சியங்களை இன்று செயல்படுத்த ஆசாயம் உருவாகலாம். அதே சமயம் பண சம்பந்தப்பட்ட புதிய வாய்ப்புகள் எதிர்பாராத வரவேற்பை தரும். இருப்பினும் உறவுகளை மேலும் வலுப்படுத்த வாழ்க்கை துணையுடன் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். வீட்டின் சூழல் தேர்வு முடிவுகளால் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் பல வேலைகள் கையில் வருவதால் சிறிது குழப்பமும் ஏற்படலாம். இவ்வாறான சூழ்நிலைகளில் சமநிலையை பேணுவதே உங்கள் மிகப்பெரிய பலமாக மாறும். இன்றைக்கு இந்த ராசிக்காரர்களின் கவனம் அறிவுத்திறன் மற்றும் சிப்ரிமிஃப் ஆன்மீக வளர்ச்சியை நோக்கி ஆழமாகும். இதனால் உங்கள் எண்ணங்கள் தெளிவும் கண்ணோட்டம் விரிவும் அடையும். வேலை மற்றும் தொழில்முறை முயற்சிகளில் நீங்கள் முன்னேற்றத்தை உணர்வீர்கள். மேலும் நெருங்கிய உறவுகளை சந்திக்கும் வாய்ப்புகள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட சிறிய சிக்கல்கள் இன்று தீர்வு காணத் தொடங்கும். உறவுகளில் மீண்டும் ஆற்றல் மற்றும் வெற்றுணர்வு தோன்றும். பயணம் இன்று நன்மை தரக்கூடும். முக்கிய தகவல்கள் அல்லது புதிய வாய்ப்புகள் எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும். பணியிடத்தில் முன்னேற்றத்திற்கான தெளிவான அறிகுறிகள் காணப்படும். ஆனால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருத்தல் அவசியம், தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்க.
இந்நாள் உங்களுக்கு சிறப்பான சாதனைகளையும் எதிர்கால இலக்குகளை நோக்கி உறுதியான முன்னேற்றத்தையும் வழங்கும். மேலும் அனுபவமுள்ள ஒருவரின் வழிகாட்டுதல் புதிய வாய்ப்புகளை திறக்க உதவும். ஒற்றுத்து இன்றைக்கு உங்கள் வீட்டிலும் குடும்ப சூழலிலும் அஸ்தே அமைதியும் பாதுகாப்பும் நிரம்பியிருக்கும். பெரியவர்களின் அன்பும் வழிகாட்டுதலும் ஒன்று தெனோ உங்கள் வாழ்விற்கு ஒரு உறுதியான ஆதரவாக இருக்கும். குழந்தைகளின் அன்பான சிரிப்புகள் அந்த சூழலுக்கு புதிய உயிர்ச்சத்தையும் மகிழ்ச்சியையும் சேர்க்கும். வீட்டில் நிகழும் விவகாரங்களில் உங்கள் கருத்துகள் மதிக்கப்படுவதை பார்த்து உறவுகள் நெருங்கியும் பணியிலும் குடும்ப சூழ்நிலையிலும் நிலைமை வலிமையுடன் நிலைக்கும். ஒரு சிறப்பு நிகழ்ச்சி அல்லது விழா குடும்ப உறுப்பினர்களை மேலும் இணைக்கும் வாய்ப்பாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் தலைமை திறன் புதிய சாதனைகளுக்கு வழிவகுக்கும். பணியிடத்தில் உங்கள் வார்த்தைகள் கவனத்தை ஈர்த்து குழுவிற்கு தெளிவான திசையை அளிக்கும். மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை மதித்து பதவி உயர்வு அல்லது புதிய வாய்ப்புகளை வழங்கக்கூடும். இன்றைய நீங்கள் எடுக்கும் யோசனைகள் மற்றும் முடிவுகள் எதிர்காலத்தில் நீண்ட கால பாதிப்பை ஏற்படுத்தும் நல்ல பலன்களை உருவாக்கும். இன்று புதிய மனிதர்களுடன் தொடர்பு கொள்ளும் போது எச்சரிக்கை மிக அவசியம். ஏனெனில் உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வது சில நேரங்களில் எதிர்மறை விளைவுகளை தரும். பணியிலும் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கவனமாகவும் சுயநிர்ணயமாகவும் நடந்து எந்த ஒரு அவசரத்தையும் தவிர்க்க வேண்டும். காதல் வாழ்க்கையில் உங்கள் மனம் புதிய சோதனைகளை ஏற்றும் திறன் பெறும். உறவுகளில் புதிய உற்சாகத்தையும் ஆழமான பிணைப்பையும் உருவாக்கும் வாய்ப்பு இன்று உள்ளது. உணர்ச்சி மிக்க பாதுகாப்பையும் நெருக்கத்தையும் தேடும் விருப்பம் உண்டாகலாம். மேலும் சில துணிச்சலான முயற்சிகள் ஆரம்பத்தில் சிறியதாக தோன்றினாலும் அவை உறவுகளில் நிலையான புதிய அடுக்குகளை உருவாக்கும். இந்த நேரத்தில் உங்கள் ஆழமான விருப்பங்களும் சாகச உணர்வும் மோதக்கூடும். எனவே சமநிலையை பேணிக் கொண்டே முன்னேறுவது முக்கியம். உங்கள் உணர்வுகள் மற்றும் விருப்பங்களை புத்திசாலித்தனமாக கவனித்து செயலற்ற தன்மையை தவிர்க்கவும். ஆர்வமும் மென்மையும் சரியான சமநிலையில் கலந்து இயங்கும் போது உறவுகளில் சீரும் நெருக்கமும் எளிதில் நிலைகிறது. காதல் வாழ்க்கையில் சில சிக்கல்களால் நீங்கள் சில நேரம் தனிமையில் சிந்திக்க சிந்திக்க நேரம் இருக்கலாம். ஆனால் முழுமையாக தனிமைப்படுவதற்கு பதிலாக சமூகத்துடனோ அல்லது குழுவுடனோ சேர்ந்து இருக்கிறீர்கள் என்றால் தூய்ஸ் புதிய உற்சாகமும் சக்தியுமே உங்களுக்காக உருவாகும். இந்நேரத்தில் மூத்த அதிகாரிகளுடனான உறவுகள் வலுவடைந்து நண்பர்களின் முக்கியத்துவம் மேலும் தெளிவாக உணரப்படும். உங்கள் நேர்மறையான மற்றும் சிந்தனையுள்ள அணுகுமுறை பிரச்சனைகளில் இருந்து வெளியேறும் மட்டுமல்லாமல் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடனும் ஆனந்தமாகவும் அனுபவிப்பதை தரும். மற்றவர்களை மதித்து அவர்களின் முயற்சிகளை கவனிப்பதும் உங்கள் பாசத்தையும் ஆழமான நெருக்கத்தையும் வெளிப்படுத்துகிறது.
இதுவே உறவுகளில் சூட்டான சூழலையும் காதல் வாழ்க்கையில் ரொமான்டிக் ஆழத்தையும் உருவாக்கும். தொழில்துறையில் உங்கள் நிர்வாகத் திறனும் புத்திசாலித்தனமான திட்டமிடலும் ஒவ்வொரு வேலையையும் திறம்பட முடிக்க உதவுகிறது. தொடர்ந்து கடின உழைக்கும் உங்கள் முயற்சிகள் விரைவில் வெற்றியாகவும் புதிய சாதனைகளாகவும் மாறும். இன்று பணியிடத்தில் உங்கள் நிலை மற்றும் பதவியில் முன்னேற்றத்தின் தெளிவான அறிகுறிகள். அரசாங்கம், பெரிய நிறுவனங்கள் அல்லது அமைப்புகள் உங்கள் திறமையை மதித்து புதிய ஒப்பந்தங்களுக்காக தொடர்பு கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. பழைய நண்பர்களுடன் மீண்டும் இணைந்து புதிய உறவுகளை உருவாக்க இந்நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனெனில் உங்கள் மகிழ்ச்சியூட்டும் குணம் மற்றவர்களை ஈர்த்து உதுர்ட உறவுகளில் ஆழத்தையும் நெருக்கத்தையும் கொண்டு வரும். தற்போதைய தருணங்களை முழுமையாக அனுபவிப்பது உங்கள் மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும். மேலும் அன்புக்குரியவர்களுக்கு உங்கள் பாசம் மற்றும் நெருக்கத்தை வெளிப்படுத்துவது உறவுகளின் உண்மையான சக்தியை வலுப்படுத்தும். உங்கள் மீது நம்பிக்கையுடன் செயல்படவும் ஒவ்வொரு படியிலும் உங்களுடன் இருக்கும் நபர்களின் திறமையும் மதிக்கவும். வேலை நிறைவு தொடர்பாக இன்று எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். மூத்த அதிகாரிகள் உங்கள் முயற்சிகளை கவனித்து உங்கள் அர்ப்பணிப்பையும் தலைமைத் திறனையும் பாராட்டி எதிர்காலத்தில் புதிய வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். இன்றைக்கு உங்கள் கடின உழைப்பு தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கும். மூத்த அதிகாரிகள் உங்கள் திறமை மற்றும் அர்ப்பணிப்பை கவனித்து பாராட்டும் வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பற்றி பேசினால் உடனடி பலன்கள் தெரியாமல் இருந்தாலும் பொறுமையுடன் நடந்து உங்கள் மனத்தை சமநிலையில் வைத்திருப்பது மிக அவசியம். சரியான நேரத்துக்காக காத்திருப்பதும் மனதை உறுதியான நிலையிலேயே வைத்திருப்பதும் புத்திசாலித்தனத்தின் அடையாளம். காலை நடைபயிற்சி, புலத்தில் வெறும் காலில் நடப்பது போன்ற சின்ன முயற்சிகளும் உங்கள் உடல் மற்றும் மனத்திற்கு புதுமை மற்றும் உயிர் சத்தினை வழங்கும். தினசரி செயல்பாடுகளில் சுறுசுறுப்பும் மகிழ்ச்சியுமாக உருவாகும். இன்று சனிக்கிழமையின் பஞ்சாங்கம் மற்றும் நாளின் தன்மையை கருத்தில் கொண்டு நீங்கள் சில காரியங்களை செய்ய வேண்டும், சிலவற்றை தவிர்க்க வேண்டும். இன்று செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள்: சனி பகவான் பூஜை மற்றும் தானம் செய்தல். சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள். எள் எண்ணெய், கரீஷனின் கருப்பு எள் அல்லது கருப்பு ஆடைகளை தானம் செய்வதன் மூலம் சனி சனிதோஷம் குறையும் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை கிடைக்கும். இது இன்று குறிப்பாக நன்மை பயக்கும். புதிய வேலை அல்லது முதலீட்டை அபிஜித் முகூர்த்தத்தில் செய்தல். சி காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடத்திற்குள் அபிஜித் முகூர்த்தம் உள்ளது. இந்த நேரத்தில் செய்யப்படும் புதிய வேலைகள் அல்லது முதலீடுகள் வெற்றியையும் லாபத்தையும் தரும். ஏனெனில் அபிஜித் காலம் அனைத்து தோஷங்களிலிருந்தும் விடுபட்ட மற்றும் வெற்றிகரமான காலமாக கருதப்படுகிறது. முதியோர் மற்றும் தேவையற்றவர்களுக்கு சேவை செய்தல். சனி பகவானின் அருளை பெறி சனிக்கிழமை அன்று ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள் அல்லது தேவையற்றவர்களுக்கு நிச்சயம் உதவ வேண்டும். இது புண்ணியத்தை பெறுவதுடன் வேலைகளில் உள்ள தடைகளையும் குறைக்கும். சுய ஆய்வு மற்றும் திட்டமிடல். சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இன்று நிதி மற்றும் தனிப்பட்ட திட்டங்களை மறுபரிசீலனை செய்து புதிய திசையை தீர்மானிக்க ஏற்ற நாளாகும். இது எதிர்காலத்தில் சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும். இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ராகு காலம் மற்றும் ஏமகண்ட காலத்தில் நிதி முடிவுகள் எடுக்க வேண்டாம். காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிடங்களிலிருந்து மூன்று மணி இருபது நிமிடங்களில் வரையிலும் எந்தவிதமான முதலீடு, பயணம் அல்லது புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வேண்டாம். இந்த நேரங்களில் எடுக்கப்படும் முடிவுகளால் இழப்பு அல்லது தடங்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இரும்பு அல்லது தோல் புதிய பொருட்களை வாங்க வேண்டாம். சனிக்கிழமை அன்று இரும்பு மற்றும் தோல் பொருட்களை வாங்குவது சனி தோஷத்தை அதிகரித்து தேவையற்ற செலவுகளுக்கு வழிவகுக்கும். எனவே இன்று இது போன்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். சனிக்கிழமை அன்று கோபம் மற்றும் கசப்பை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது சனி பகவானின் அதிருப்தியை குறிக்கிறது. கடுமையான நடத்தை உங்கள் உறவுகளையும் வேலைகளையும் எதிர்மறையாக பாதிக்கலாம். வர்ஜியம் காலத்தில் மாலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை சுப காரியங்களை செய்ய வேண்டாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம், பயணத்தை தொடங்குவது அல்லது நிதி சார்ந்த வேலைகளை செய்வது அசுப பலன்களை தரலாம். இந்த காலம் குறிப்பாக தடை செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. இன்றைக்கு நிதி ரீதியாக வாய்ப்புகள் மற்றும் கவனத்துடன் கலந்த நாளாக இருக்கும். சனிக்கிழமை பஞ்சாங்கத்தின்படி சதுர்தசி திதியுடன் சந்திரன் வசத்தையும் சிம்ம ராசியில் உள்ளது. இது வந்து தன்னம்பிக்கையையும் பெரிய முடிவுகளையும் ஈர்க்கும். வெவ்வேறு அம்சங்களில் நிதி நிலை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்ப்போம். முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட். இன்று நீண்ட கால முதலீடுகள் பாத்துகம்பான திட்டங்களை கொடுத்ததையும் கருத்தில் கொள்ள ஏற்ற நாள். இதோ அந்த சுபயோகம் இரவு எட்டு மணி ஆறு நிமிடத்திற்கு பிறகு தொடங்கும். எனவே புதிய முதலீடு செய்ய விரும்பினால் அந்த நேரத்திற்கு பிறகு செய்வது நல்லது. அவசரமாக பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு காலம் காலை ஒன்பது பத்தொன்பது முதல் பத்து நாற்பத்தி ஒன்பது வரை இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளால் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. செலவு, எக்ஸ்பெண்டிச்சர். சிம்ம ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது இன்று நீங்கள் ஆடம்பரம் அல்லது பகட்டான விஷயங்களுக்காக அதிகமாக செலவு செய்ய விரும்புவீர்கள் என்பதை காட்டுகிறது.
இந்த செலவு தற்காலிக திருப்தியை தரும், ஆனால் எதிர்கால சேமிப்புக்கு சுமையாக அமையலாம். தேவையற்ற அல்லது உணர்வுபூர்வமான ஷாப்பிங்கை தவிர்க்க முயற்சிக்கவும். வர்த்தகம் மற்றும் பரிவர்த்தனைகள், பிசினஸ் அண்ட் டிரான்சாக்ஷன்ஸ். நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தால் மதியத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். குறிப்பாக பதினொன்று மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிட வரையிலான அபிஜித் முகூர்த்தம் பேரம் பேசுவதற்கும் முக்கியமான நிதி முடிவுகளுக்கும் சுபமாக இருக்கும். காலை நேரம் குழப்பமானதாக இருக்கலாம். எனவே பரிவர்த்தனைகளின் தெளிவில் கவனம் செலுத்துங்கள். பணம் பெறும் வாய்ப்பு, ஃபினான்ஷியல் கெயின்ஸ். திடீர் பண வரவு அல்லது நிலுவையில் உள்ள தொகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக மாலை நேரத்தில் சுத்தபயம் சுபயோகம் பலமாக இருக்கும்போது. ஊதியம் பெறுபவர்களுக்கு இன்று தங்கள் வேலை தொடர்பான ஊக்கத்தொகை அல்லது போனஸ் பற்றிய குறிப்புகள் கிடைக்கலாம். முன்னெச்சரிக்கைகள், Pocket precautions. Rahu காலம் மற்றும் யம கண்ட நேரத்தில் எந்த நிதி சார்ந்த வேலைகளையும் தவிர்க்கவும். கூட்டாளருடன் நிதி முடிவுகளை எடுக்கும்போது அவசரப்பட வேண்டாம். வர்ஜ்யம் காலம் மாலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து ஆறு மணி பதினாறு நிமிடத்திற்கு வரை இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது பணத்துடன் தொடர்புடைய வேலைகளை செய்ய வேண்டாம்.